முதுமை என்பது இருக்கிறதே, அது வயதை பொறுத்ததல்ல, மனதை பொறுத்தது தான். அது மட்டுமல்ல, தனிமை சில நேரங்களிலே முதுமை, இந்த இரண்டையும் பார்த்து பார்க்கும்போது மு தனிமையால் முதுமை அடைகிறார்களா, முதுமையால் தனிமை அடைந்து தவிர்க்க முடியாமல் இருக்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு பருவமாக இங்கே நம்முடைய டாக்டர் மீனாம்பாள் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல முதுமை என்றாலே பல பேர் பயப்படுகிறார்கள். அதற்கு வேறு ஒரு காரணம் இல்லை. அது பயப்படக்கூடியதோ அல்லது தவிர்க்க வேண்டும் என்று நினைக்க முடியாத ஒன்று. இளமை எப்படி முக்கியமோ வாழ்க்கையில், அதே மாதிரி முதுமை என்பதும் இன்னொரு பகுதி, அவ்வளோதானே தவிர எதுவாக இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்க்க வேண்டும். புரட்சி கவிஞர் அவர்களுடைய நூல்களை படித்தவர்களுக்கு தெரியும். ஏன்னா இது புதுமை இலக்கிய தென்றல் பகுதியை சார்ந்தது, அது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும். குடும்ப விளக்கு முதல்ல எழுதினார். அப்புறம் அவர் அஞ்சு பாகமாக குடும்ப விளக்கு எழுதியிருக்கிறார். அதில் கடைசி பாகம் முதியோர் காதல். அதுக்கு தலைப்பே முதியோர் காதல். இதுவரையில் காதல்னால் இளையோர்கள் மத்தியில் மட்டும்தான் இருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் புரட்சி கவிஞர்கள் கொடுத்த தலைப்பு ரொம்ப பொருத்தமானது, முதியோர் காதல் என்பதாகும். ஏன்னா முதுமையே காதலிக்க வேண்டிய பருவம் இருக்கிறது. முதுமையை யாரும் வெறுக்க முடியாது, தள்ள முடியாது. எதை தவிர்க்க முடியாதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு ஆங்கில பழமொழி. முதுமையை தவிர்க்க முடியாது, அதனால் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை விட முதுமையை வெறும் தனிமையாக ஆக்கிக்கொண்டு அதிலே வந்து அது வெறு வெறுமை இருக்கிறது. முதுமையில் தனிமை, அது மூலமாக ஒரு வெறுமை, இதெல்லாம் இருக்கிறது என்பதை நினைக்கிறதை விட நம்ம மனநிலை தான் மிக முக்கியம். அதை தான் எடுத்து காட்டினார்கள். நாம் எப்படி அணுகுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையை வைத்து பார்க்கிற நேரத்தில் முதுமை வெறுமையாக பார்க்கிறவர்களுக்கு மட்டும்தான் அதுக்கு கடினமாக இருக்கும் அல்லது வெறுப்புக்குரியதாக இருக்கும். முதுமையை அது ஒரு வாய்ப்பு, அது ஒரு நல்ல அனுபவமுடைய தொகுப்புக்கு பிறகு வந்திருக்கிறோம். இந்த அனுபவங்களை இளையோர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிற நேரத்தில், பாதுகாப்பாக இருக்கிற நேரத்தில் அவைகளெல்லாம் பயன்படும் என்று நினைக்கக்கூடிய அந்த உணர்வு வரணும். எனவே தான் அது வெறுமை என்று நினைக்கிறதை விட மன ரீதியாக உள ரீதியாக அது பெருமை என்று நினைக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அது எப்படி என்று சொல்வதற்குத்தான் நம்முடைய மருத்துவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இவரை பொறுத்தவரையில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, பேசிக்கலி அவர் வந்து சைக்காட்ரிஸ்ட், அதாவது மனநல மன நிலைகளை பொறுத்து ஆய்வு செய்யக்கூடியவர், உள ஆய்வு செய்யக்கூடியவர்கள். அதோடு அவர்கள் பணியாற்றுகிற இடத்துல ஏராளமான முதியவர்கள் அவர்களுக்கு செய்யணும். அது ஜெரியாட்ரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு முதுமையை பற்றி பேசக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இப்போ நமக்கு உலகம் பூரா இருக்கிற பிரச்சனை என்னென்னா, முதல்லலாம் ப பல காலம் ஆயுள் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. ஆனால் சீட்டை கிழிப்பான் சீட்டை கிழிப்பான் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டுன்னு சொல்கிறப்போ ரொம்ப சீக்கிரம் அவனுக்கு வேலை வந்து சீட்டை கிழிச்சிக்கிட்டே இருந்தான். இப்போ சீட்டை கிழிக்கிறதுக்கே வேலை இல்லை மிகப்பெரிய அளவிற்கு. பிறக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா அவருடைய செயல் என்று சொல்லுவார்கள், அந்த பிறப்புக்குன்னு சொல்லுவார்கள். இப்போ அவருக்கு வேலையே இல்லை மிக முக்கியமாக. ஏன்னு கேட்டால் நம்ம நம்பிக்கை, ஆனால் நடைமுறையில் அதை பயன்படுத்துகிறார்களே தவிர மூட நம்பிக்கையில் சிந்திப்பதில்லை. ஏன்னா காலங்காலமாக அந்த ஊறி போன காரணத்தினால. இப்போ பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வந்து ஃபர்டிலிட்டி சென்டர் ஃபர்டிலிட்டி சென்டர்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மிகப்பெரிய அளவுக்கு கருத்தரிப்பு மையம் ஒரு புது தொழிலாகவே ஆகிவிட்டது. தொண்டாக இருப்பதை விட மருத்துவத்தை தாண்டி அது ஒரு தொழிலாக இருக்கிறது. என்ன அர்த்தம் அப்படின்னா, பல நேரங்களில் அந்த அதுவே கடவுளுக்கு ரொம்ப மிக முக்கியமான எதிரிகள் இருக்கிறாங்கன்னா மருத்துவர்னு ஆரம்பித்தார் தந்தை பெரியார். தஞ்சாவூரில் மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் போயிருந்தோம். ஐயாவை அழைச்சிருந்தாங்க. பெரிய த டாக்டர்கள் தலைவர்கள் எல்லாம் உட்காந்தாங்க. சொல்லும்போது ஐயா ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு வந்துட்டு தந்தை பெரியார் சொன்னார், என் எதிரில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு எதிரான டாக்டர்களேன்னு சொன்னார். என்னுடைய பணியும் டாக்டருடைய பணியும் ரொம்ப ஒரே மாதிரி பணி தான். என்னையும் என்ன சொல்கிறாங்கன்னா நான் கடவுளுக்கு எதிரானவன்னு சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர்னு அதுதான். ஏன்னா நோயை அதை நிவர்த்தி பண்ணுறது இருக்குது பாருங்க, அது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய டாக்டர்கள். காரணம் என்னென்னா அவனுடைய செயல்னு, அது அவனுடைய செயல், இது இவருடைய செயல்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நோய்க்கு எதிராக அந்த மிகப்பெரிய வாய்ப்பை உண்டாக்குறாருன்னு சொல்கிறார். அதனால் ஆயுள் இன்னைக்கு வளர்ந்து விட்டது. நோய் எதிர்ப்பு சக்தி வளர்ந்திருக்கிறது, அறிவியல் கண்டுபிடிப்பு வளர்ந்திருக்கிறது. முன்னால் சராசரி வயது முப்பதாக இருந்த இடத்துல இன்றைக்கி எண்பதாக ஆகக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. இப்போ அது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரியதுனாலும் பல நாடுகளிலே அதுதான் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அதிகமான முதியோர்கள் ஜப்பானில், சைனாவில், சிங்கப்பூரில், உலகத்தினுடைய பற்பல நாடுகளில் முதியோர்கள் நீண்ட காலம் வாழுகிறவர்களை சமாளிப்பது எப்படி, அவருக்கு நலவாழ்வு கொடுப்பது எப்படி, அந்த முதியோர்களுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறது அரசுகளுக்கு, அது இப்போ இருக்கிறது வெல்ஃபேர் கவர்மெண்ட்ஸ், இப்போ இருக்கிறது நலவாழ்வு அரசுகள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு அதில் தான் இந்த ஜெரியாட்ரிக் சொல்லக்கூடிய அண்மையில் ஆரம்பித்ததை பற்றி சொன்னார்கள் மீனாம்பாள் அவர்கள் கூட. ஆகவே அது தேவைப்படுகிறது. எனவே நாம் எல்லோரும் இதில் கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, அவருடைய கருத்துக்கள் தான் மிக முக்கியம், என்னுடைய கருத்து முக்கியமல்ல. நான் ஒரு அறிமுகத்துக்காக சொல்கிறேன்.
பல முதியோர்கள் இங்கே வந்திருப்பார்கள். எல்லோருக்குமே முதியோர்களை பார்த்து அடிக்கடி முதியோர்கள் பிரச்சனை அவரிடம் பேசி கொண்டிருக்கும் போது சொன்னார்கள். என்னென்னா திடீர்னு நல்லா இருப்பாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாங்கம்பாங்க. இந்த ஃபால் கீழே விழறதுக்கு பாருங்கள், முதியோர்கள் பிரச்சனையில் ரொம்ப மிக முக்கியமானது. அதே மாதிரி சிறுநீரை அடக்க முடியாத அளவுக்கு யூரினரி இன்கண்டினன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேலைகள் குறைவாக இருக்கிறனால அது இருபாலும் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கும். நான் பல நேரங்களில் வாழ்வியல் சிந்தனையில் எழுதும்போது சொல்லுவேன், நல்ல நண்பர்களை உருவாக்கி கொள்ளுங்கள், அடிக்கடி நண்பர்களோடு பேசுங்கள், எப்பவும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என்னை பற்றியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்து சொன்னாங்க, தொண்ணூற்றி ஓரு வயது தொண்ணூற்றி ஓரு வயதுன்னு. அது மனநிலையை பொறுத்தது தான். ஏன்னா வயது வந்து மூணு வயது இருக்குன்னு நான் அடிக்கடி சொல்கிறது தெரிந்து கொண்டவரல. ஒன்று வந்து பயாலாஜிக்கல் ஏஜ், அது தொண்ணூற்றி ஒன்று, அவ்வளோதான், பிறந்த நாள்லேருந்து அந்த தேதி கணக்கெடுத்தது. இன்னொன்று வந்து ஃபிசியலாஜிக்கல் ஏஜ், அதுதான் அது உறுப்புகள் எப்படி இருக்கு இயங்குகின்றன. இருபத்தஞ்சி வே வயது உள்ளவருக்கே தொண்ணூத்தஞ்சு வயசு மாதிரி அவருக்கு உறுப்புகள் மற்றதெல்லாம் இருக்கும். தொண்ணூத்தஞ்சு வயதான பெரியாருக்கு இருபத்தஞ்சி வயசான இளைஞனுடைய உணர்வுகள் இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த வாய்ப்புகள் இருக்கும். அது உறுப்புகள், அவ்வளோதான். அது ஃபிசியலாஜிக்கல் ஏஜ், உறுப்பை பொறுத்து. அதுக்கு மேலே மூன்றாவது ஒன்று இருக்கிறது, அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அது சைக்கலாஜிக்கல் ஏஜ், அவ்வளோதான் தவிர அது மனோ தத்துவ ரீதியாக எனக்கு என்ன இருக்குன்னு. இப்போ நான் இவ்வளோ வேகமாக போகிறேன் வர்றேன் அப்படிங்கிறதுக்கு பாருங்கள், முந்தைய விட அதிக வேகமாக போகிற அளவுக்கு வாய்ப்பை உண்டாக்கி இருக்கிறாங்க. முந்தைய விட அதிக நிறைய பா பங்கேற்கக்கூடிய அளவிற்குனா வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து அதையே சொல்லி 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 ஒரு வட்டத்தை போட்டுறீங்க. அந்த வட்டத்தை விட்டு நான் தாண்ட முடியறதில்லை. இதே மாதிரி பல பேருக்கு இவர் வேகமாக தான் நடப்பார் வேகமாக நடப்பார்னு பத்து பேர் சொல்லிட்டா மெதுவாக நடக்க நான் முயற்சி பண்ணாலும் என்னால் முடியறதில்லை. அப்படித்தான் நான் முதல் மார்க்கே வாங்கினேன். அப்படித்தான் மிகப்பெரிய அளவிற்கு. முதல்ல திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது இன்டர்வியூவில் பொறுத்த போது இன்டர்மீடியட் படித்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில். அதுதான் எங்களுக்கு கடைசி செட்டு. அதில் திடீர்னு ஒரு நாள் கொடுத்த உடனே எங்களுடைய பொருளாதார ஆசிரியர் அப்போ பாலிட்டிக்ஸ், வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கனாமிக்ஸுங்கிற சப்ஜெக்ட் இன்டர்மீடியட்லேயே மூணு சப்ஜெக்ட்ஸ் இருந்தது எங்களுக்கு. அப்போ அதில் நான் அது ரொம்ப பெக்யூலராக அது அங்கே மட்டும்தான், அண்ணாமலையில் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு நான் அந்த துறையில் எடுத்து போய் எடுத்து படித்தேன். இத்தனைக்கும் நான் டே ஸ்காலர், நான் ஹாஸ்டலைஸ் கிடையாது, பூரா விடுதி கையில் இல்லை. படித்து முடித்த உடனே மற்றது அதுக்கு என்ன காரணம்னா, என்னை விட சீனியர் பீப்புளோடு தான் நான் பழகினேன். நான் டே ஸ்காலர் ஆனதுனால எங்கள் ஊர்க்காரங்க எக்கனாமிக்ஸ் படிக்கிறவங்க மத்தியில் அவருக்கு சிங்கிள் ரூம் இருந்தது. அந்த ரூமில் தான் போய் பகலில் என்னுடைய டிஃபன் கேரியரை வச்சுருப்பேன். சாயந்தரம் ஆன உடனே ட்ரெயின் முப்பது மைலுக்கு அந்தாண்ட கடலூர், சிதம்பரத்துக்கு தினசரி போய் ரெண்டு மைல் நடந்து போன பிற்பாடு தான் அங்கே கல்லூரி போகணும், அண்ணாமலை நகருக்கு போகணும். அங்கே முடிச்சுட்டு அவருடைய அறையில் இருப்பேன். அவர் சாவி எனக்கு ஒன்று கொடுத்துருப்பார். அவர் வகுப்புக்கு போனாலும் அவர் ஃபோர்த் ஆனர்ஸ் ஃபிஃப்த் ஆனர்ஸ் இருந்தார் எங்கள் ஊருக்காரர்.
அவருடைய நண்பர்கள்லாம், அவர் வகுப்பில் நண்பர்கள்லாம் வருவாங்க. அப்போ அவங்க விவாதம் பண்ணும்போது அந்த புத்தகத்தை எடுத்து பொருளாதாரத்தில் எல்லாரும் பேசுவாங்க. பாதி கற்றலின் கேட்டலே நன்றுன்னு கேட்டது. இன்னும் அவருடைய புத்தகங்கள் இன்டர்மீடியட் இருக்கும்போதே ஆனர்ஸ் சப்ஜெக்ட்ஸ் அவங்க சொல்லும் போதெல்லாம் காதில் வாங்கி கொண்டிருப்போம். இதெல்லாம் பயன்பட்டது. பயன்பட்ட உடனே தேர்வு எழுதணும். ஒரு நாள் வந்து தேர்வு எழுதின உடனே அங்கே எங்களுக்கு பாலசுப்ரமணியன் பேராசிரியர் இருந்தார். அவர் வந்து பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். அவர் பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது வகுப்பில் கொடுக்கும்போதே ரொம்ப வித்தியாசமாக செய்வார் அவர் மற்ற ஆசிரியரோட. எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, எது வந்து குறைஞ்ச மார்க்கோ அதை வந்து முதல்ல கொடுப்பார். குறைஞ்ச மார்க்கை வரிசைப்படுத்தி அதை வச்சிருப்பார். அந்த இது அதாவது அதிக மார்க் வாங்கி வரக்கூடியவர்களுடைய பேப்பர் உடனே வராது. ஓஹோ, அது காலதாமதம் ஆக ஆக நேரம் அதிகமாக ஆக நாம் பரவாயில்ல கொஞ்சம் கூடுதல் மார்க் வாங்கியிருக்கோம் போல் இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவர் வரிசைப்படுத்தி அதை பற்றி சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு அவர் கொடுக்காம ஒரு மூணு பேருக்கு அப்படியே வைத்து கொண்டு அந்த மூன்று பேரை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இது ரொம்ப சிறப்பான இது, மிகப்பெரிய அளவுக்கு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அது வரையில் எனக்கு வரல. ஒருவேளை ஏதாவது விட்டுட்டாங்க போல இருக்கு, நம்முடைய பேப்பர் கொடுக்கறது முன்னாடியே கொடுத்துருக்கணுமே, நாம் என்ன டே ஸ்காலர் தானே என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அதெல்லாம் கொடுத்துட்டார். ஒன்றா ரெண்டாவது மூணாவது கொடுத்தார், ரெண்டாவது கொடுத்தார். கடைசியாக பார்த்தா நமக்கு எனக்கு அப்போ கூட நம்பிக்கை இல்லை. என்னன்னா விட்டு போச்சு போல் இருக்கா, நான் எடுத்து சொல்லணும், என்னுடைய பேப்பர் வரலையே என்ன அப்படின்னு. அப்போ தான் எந்திரிச்சு அவர் பேரை சொல்லலை, இது ரொம்ப சிறப்பாக எழுதப்பட்டிருக்கு, இதை எடுத்து பார்க்கலாம், இதை நீங்கள் எல்லோரும் வாங்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யாருடைய பேருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்து கடைசியாக என்னுடைய இந்த தாள் வாங்கி அவர் தான் அதிகம் வாங்கியிருக்கிறார், எண்பது மார்க் வாங்கியிருக்கிறது எக்கனாமிக்ஸில், இது இல்லைன்னு சொல்லி குவார்டர்லி எக்ஸாம் அது அவருடைய திருத்துறதில். அது வந்த உடனே எனக்கே ஆச்சரியம். நான் சாதாரணமாக டே ஸ்காலர், வீட்டில் வந்து படிச்சிடுவேன். இரவு ஒம்பது மணிக்கு ரயில் கடலூர் வரணும், நாலு மணிக்கு மறுபடியும் எந்திரிச்சு ஆறு மணிக்கு ட்ரெயின், அதுக்குள்ளே தயாராகி மறுபடியும் போகணும். இதுக்கிடையில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரயிலில் வரும்போது படிக்கிற வாய்ப்புகள், கடைசி கம்பார்ட்மெண்ட்டை தான் நாங்கள் எடுப்போம், அரட்டடிக்கிற செட் இருக்காது எங்களோட. அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பற்றி இருக்கிற நேரத்தில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி வந்ததுன்னு தெரியல. காரணம் அந்த நண்பர்களோட பழகினது, எழுதுனது. எனக்கே அது பெரிய முயற்சி எடுத்து முதல் மார்க் வாங்கணுங்கிறதுலாம் கிடையாது. கேள்வி கேட்டாங்க, எழுதுனேன், பதில் சொன்னோம், அதில் தான் மார்க் வந்தது. முதல் மார்க்குன்னு அவர் சொல்லிவிட்டு அது ரொம்ப புகழ்ந்து சொல்லிட்டார்.
அதிலிருந்து அடுத்த டேர்ம் வரும்போது என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இதுதான் மனோ தத்துவ ரீதியான ஒரு விஷயம், எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய. எனக்கு வேறு வழி இல்லை, இவ்வளவு சொல்லிட்டாரு, நம்ம தகுதி என்ன, இப்போ இதை காப்பாற்றி ஆகணுமே, அதுதானே மிக முக்கியம், அதுக்காக படிக்கணுமேன்னு அதுக்கப்புறம்தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்தோம். அது மாதிரி வேகமாக ஓடுறாரு, நிறைய நிகழ்ச்சி போகிறாரு, வேகமாக ஓடுறாருன்னா ஓடித்தான் தீரணுங்கிற அளவுக்கு நான் நினச்சாலும் மெதுவாக போக முடியாத அளவுக்கு இன்றைக்கு நீங்கள் ஆக்கிவிட்டீர்கள். நிகழ்ச்சிகள் இருக்குது, அதுக்காக ரொம்ப நன்றி. ஆகவே முதுமையை பொறுத்தவரையில் இதுக்கெல்லாம் டாக்டர் அவர்கள் வழிகாட்டுவார். ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு காலத்தில் வெளிநாட்டு டாக்டர்களை நாம் எதிர்பார்த்து போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம பிள்ளைகள், நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க, நம்ம ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க, யாருக்கு காலங்காலமாக கல்வி மறுக்கப்பட்டதோ வாய்ப்பு கொடுத்தால் ஒவ்வொருவரும் நம்முடைய டாக்டரை போல வைரங்களாக ஆவார்கள் என்பதற்கு அடையாளம் வாய்ப்பு. அதுக்கு தான் அறிவாசான் தந்தை பெரியாரும் திராவிட இயக்கமும் நீதி கட்சி காலத்திலே தொடர்ந்து இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி வரையில் அதை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே தான் டாக்டர் அவர்களே பெருமைப்படுகிறோம். உங்களை போன்றவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கள் உள்ளத்தில் எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்ற பெருமையை வைத்துக்கொண்டு நீங்கள் நலவாழ்வை மற்றவர்களுக்காக செய்கிறீர்கள். மருத்துவம் என்பது ஒரு தொழில் அல்ல, சிலருக்கு அது தொழில், ஆனால் உண்மையில் தத்துவ ரீதியாக அது ஒரு தொண்டு. தொண்டா தொழிலா என்றால் தொண்டறம். எத்தனை பேருடைய உயிரை காப்பாற்றுகிறீர்கள், எத்தனை முதியோர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தான் அவைகளையெல்லாம் சேர்த்து நீங்கள் உங்களுடைய ஆய்வுகளை, உங்கள் அனுபவங்களை, உங்கள் வழிகாட்டு நெறிகளை சொல்லுங்கள். நாங்கள் பயனுற வேண்டும். நல்ல தன்னம்பிக்கை வேண்டும் முதல்ல, அவ்வளோதான். முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. போகாமல் அதிக வயதானவர்கள்லாம் சீக்கிரம் இறந்துடுவாங்கன்னா, அல்லது குறைந்த வயதானவர்கள்லாம் நீண்ட காலம் இருப்பார்கள் என்றோ நாம் ஒரு கணக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய வரையில் பிறந்தவர் இறப்பது என்பது உறுதி. சா அதுக்கு தெளி வள்ளுவர் சொன்ன மாதிரி உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ரொம்ப அழகாக எளிமையாக சொல்லிட்டார் தத்துவ ரீதியாக. என்னங்க நல்லா இருந்தாருங்க, பேசிக்கிட்டு இருந்தாருங்க, இப்போ தாங்க காஃபி குடித்தாருங்க, என்கிட்ட தான் கடைசியாக போனாருங்க அப்படின்னு நினச்சி போனால் அதை பார்க்கிற முறையை பொறுத்தது தான். என்னங்க கேட்டால் மற்றவர்களுக்கெல்லாம் தொந்தரவாக இருந்து எப்போ போய் சேருவார் முடியலையேன்னு நினைக்கிற அளவுக்கு தொல்லை கொடுக்காம டக்குன்னு போயிட்டாரு உட்காந்தாருன்னா பெரிய துன்பமாக இருந்தாலும் அந்த முறை பாருங்கள், அது சாவு நல்ல சாவியாம்மா. கடைசியில் இறந்தாலும் கொடுத்ததே சாவில் நல்ல சாவுன்னு சொல்லக்கூடியதாக என்னன்னா இதய நோய் வந்து திடீர்னு போகிறாங்க பாருங்கள். அதனால் என்ன அடுத்தவங்கள அவங்கள டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் வயதாக நமக்கு என்ன சங்கடங்கள் வருதுன்னா, வயதானவர்கள் முதுமையை பொறுத்த வரையில் இன்னொருவரை நாம் சார்ந்து வாழ வேண்டி இருக்கிறது. அவர்களுடைய அவர்களுக்கு பல வேலைகள் இருக்கும். நம்ம பிள்ளைகளாக இருக்கலாம், பேர பிள்ளைகளாக இருக்கலாம், மற்றவங்களாக இருக்கலாம். அவங்க அந்த வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரெண்டாவது வயது இடைவெளி இருக்குது, வயதில் வளர்ந்திருக்கிற கால இடைவெளி இருக்குது, வளர்ச்சி கால இடைவெளி இருக்குது. போகாம நாம் என்ன நினைக்கிறோம், அவருக்கு முக்கியம்னு கருதக்கூடிய வேலை வச்சுருப்பார். இருங்கய்யா நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்னு அவர் சொன்னால், பார்த்தியா நமக்கு வயசாகிடுச்சுங்கிறப்ப நம்ம எவ்வளோ அலட்சியப்படுத்துகிறாங்க பாருங்க அப்படின்னு. எனவே அவர் நம்மோடவே இருக்க முடியாது. நாமே ஒரு கற்பனையை உண்டாக்கிறோம், நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். இல்லை, அது வாழ்க்கை முறை, இன்றைய வாழ்க்கை முறை. டாக்டர் வந்து வீட்டில் இருப்பார், டாக்டர் மற்றவங்க இருக்காங்க. அவருக்கு இருக்கிற சிந்தனை பூரா கடைசியாக நாம் வச்சு பார்த்த அந்த நோயாளி எப்படி இருக்கார் அப்படின்னு அவர் யோசனை பண்ணிகிட்டு இருப்பார். வீட்டில் சாப்பிட்டு போ போதோ மற்றதோ பார்த்துக்கலாம், என்னங்க நீங்கள் சரியாகவே சாப்பிடல, என்ன என்கிட்ட கோபமான அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க பூரா. ஆகவே ஒருத்தருக்கு சொல்ல முடியாது. ஆனால் இது எல்லாம் சேர்ந்த முறையில் அவர் வந்து மனோ தத்துவ ரீதியாகவும் அதை சந்திக்கக்கூடியவராக இருந்து இன்றைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவங்களை சொல்ல இருக்கிறார்கள். ஆகவே முதியோர் என்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அனுபவஸ்தர்கள். முதுமை என்பதை அனுபவ களஞ்சியமாக நீங்கள் பாருங்கள். வழிகாட்டக்கூடிய தன்மை என்று சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன சங்கடங்கள் ஏற்பட்டதோ அதையெல்லாம் எடுத்து கேட்கலாம். டாக்டருடைய உரை அடுத்து தொடர இருக்கிறது. அதுக்கு அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்ல இருபது நிமிஷம் உங்களுடைய சந்தேகங்கள் எது இருந்தாலும் டாக்டர்கிட்ட கேட்டு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்ளலாம். அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் இது ஒரு அரிய வாய்ப்பு. இது வாழ்க்கையிலே வழிகாட்டியாக கொள்ளக்கூடிய வெளிச்சம் இது. இந்த மருத்துவ குழுமத்தை நல்ல ஏற்பாடு செய்த மீனாம்பாள் அவர்களுக்கும், இதை ஒப்புக்கொண்டவர்களுக்கும், புதுமை இலக்கிய தென்றலை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கும், வந்திருக்கிற உங்களுக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி, வணக்கம்.